எங்க போற?
விளங்கும்டா.
ஃப்ரெண்டை பார்த்து
பலான பலான விஷயம் எல்லாம் பேசுவோம்.
கதை இப்படி போகுதா?
பலான பலான விஷயம்னா என்ன? அதுல நான் சொல்லிட்டு போயேன்.
அதெல்லாம் உன்கிட்ட சொன்னா புரியாதியா?
ஏய், என்கிட்ட சொல்ல வேற சொல்ல போற?
மாமா கோவம் வந்துருச்சு.
என்கிட்ட சொன்னா வெளியே போக முடியாது நீ.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது, வழிய விடு.
கொழுப்பு
எதுக்கு ரிப்பீட்டா? பாசமா கேக்குறேன்னு சொல்ல.
கன்றாவிய எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்து.
இது நீ ஓப்பனா சொல்ற மாதிரி சரக்கு எடுத்து வை அப்படின்னு சொல்ற மேட்டர்லாம் இல்ல.
அது என்னடி இந்த உலகத்துல எங்களுக்கே தெரியாத புரியாத மேட்ரு?
உங்களுக்கு தெரியாத ஆயிரம் விஷயம் எங்களுக்கு தெரியும், அதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. நேரமாவது, நான் கிளம்புறேன்.
என்னவா இருக்கும்?
அப்படி என்னடி எங்கிட்டயே ஓப்பனா சொல்ல முடியாத ராணுவ ரகசியம்? அதுவே சொல்ல கேட்டுக்கிறேன். அப்படி ஓப்பனா சொல்ல முடியலன்னா காதுலயே சொல்லி கேட்டுக்கிறேன். ஐயோ, போதும் போது நிறுத்திடி. இப்படி எல்லாமா லோக்கலா ஓப்பனா பேசுவீங்க?
இதெல்லாம் ட்ரெய்லர் தான் சும்மா, இனிமேதான் மெயின் பிக்சரே இருக்கு. அதையும் சொல்றேன், பொறுமையா கேள.
அடிப்பாவி, இப்படி எல்லாமா என்னை பத்தி ஓப்பனா பேசுவீங்க?
ஆமா, இப்ப விடுறியா இல்ல போன்ல போட்டு பலான பலானதெல்லாம் நான் அப்படியே பேசிக்கவா?
ஐயோ வேணாம் வேணாம், போன்ல நீ பேசுறத என்னாச்சும் ஒட்டு கேட்டு என்ன வயலா பரப்பிடுவானுங்க. நீ போத்தாயே. பாத்தீங்களா, இதுக்குதான் நம்ம ஆம்பளையோட பர்சனல் விஷயத்த இந்த பொம்பளைங்கிட்ட சொல்ல கூட சொல்லுவாங்க. கடைசி நமக்கே ரிப்பீட்டு.
கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.